السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد عن شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى: قل للمؤمنين يغضون من أبصارهم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். மேலும் அவனுடைய தூதர் முத்து முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வார்த்தையை வாழ்க்கையாக்கி சொல்லை செயலாக்கி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அக்குதாபுகள், அன்பியாக்கள், அஸ்ஃபியாக்கள், மேலும் இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்தவர் மீது அனை உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல இப்படி சொல்லியுள்ளார்கள். எப்படின்னா, இன்னமா புஐஸ்து ஐயு தம்மல் மகாரிமல் அஹ்லாக், உங்களுடைய நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டிதான் அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்லலாம் பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி அரபிலையும் பழமொழி இருக்கு. என்னன்னா, மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, யாருக்கு ஒழுக்கம் இருக்கோ அவருக்கு தான் இல்மு இருக்கு. அப்படி அந்த இல்மு அவருக்கு இருந்தாலும் அவருக்கு பிரயோஜனமே இல்லை. எ- எவ்வளோ நல்லா படிக்கிற பையனா இருந்தாலும் ஒழுக்கம் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஒழுக்கம் இருந்தாதான் அவனுக்கு அந்த இல்மு இருக்கும். அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லைன்னா அந்த எவ்வளோ பேர் நல்லா படிக்கிறான் அவன், ஆனால் பின்னாடிலாம் யூஸ் ஆகாது அவனுக்கு. இன்னமா மன் தவாலு அரஃபஹுல்லா மன் தவாலு அரஃபஹுல்லா மன் தகப்பர வலாஹுல்லா. மன் தவாலு அரஃபஹுல்லா, யார் பணிவான விஷயத்தில் குனிகிறாரோ, யார் பணிவான விஷயத்தில் குனிகிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்துகிறான். மன் தகப்பர வலாஹுல்லா, யார் பெருமை அடிக்கிறானோ அவன் அல்லாஹ் கீழே தள்ளி விட்டுறான். அது அல்லாஹ் கீழே தள்ளி விட்டுறான் பெருமை அடிக்கிறவனை. இந்த உலகத்தோட நியதி வந்து மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும், அந்த மாதிரி தான் இந்த உலகத்தோட நியதி. அதே மாதிரி நம்ம நம்ம இருக்கிற இடம்லாம் நல்லதா இருந்துச்சுன்னா, நம்ம நம்ம நல்லவங்களா இருந்தாலும் நம்ம இருக்கிற இடம்லாம் ஃபுல்லாக நல்லதாக தான் இருக்கும். அதே நம்ம குடும்பமாக இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும்போது இது அவங்க சின்னத்தா மகனான அவங்களோட சின்னத்தா மகனான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன பையன்தான். அவங்க எப்ப எங்க போனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எங்க போனாலும் தொழு வைப்பாங்க. அப்ப தொழு வைக்கும் போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து பக்கத்துல நிக்க வச்சு தொழு வைக்கிறாங்க. பக்கத்துல நிக்க வச்சு தொழு வைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பின்னாடி போயிடுறாங்க. ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்கன்னா அந்த சப் அங்க அங்க இருந்து பின்னாடி சப்புக்கு போயிடுறாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் கேக்குறாங்க, யா அப்துல்லா ஏன் பின்னாடி போயிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்றாங்க, இல்ல நாயகமே, நீங்க ஈருலகத்தின் தலைவர், உங்களுக்கு நிகரா நான் எப்படி நிற்பது அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க இப்-, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட பணிவால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்றாங்க. என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம அல்லமஹுல் கிதாப், இறைவா குர்ஆனுடைய ஞானத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுப்பாயாக துவா செஞ்சாங்க. இப்ப நம்ம இதை பார்க்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு பணிவா இருக்கிறாங்க. அதன் காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சு அவங்களுக்கு இல்மு எல்லாம் கிடைச்சிருச்சு. அந்த குர்ஆனோட இல்மு கிடைக்கணும்னு துவா செஞ்சாங்க. அப்போ அல்லாஹ் வந்து அவர் ரொம்ப உயர்த்திட்டான். எவ்வளவு தெரியுமா? அந்த காலத்திலேயே உமர் உமர் நாயகர் இல்லையா, அலி நாயகர் இல்லையா, அவங்களுக்கே தெரியாத சில சந்தேகத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து தான் கேட்பாங்க. இப்ப நம்ம கிதாப்ல நிறைய கிதாப்ல பார்த்திருக்கோம், ஹதீஸ் வந்தாவே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிச்சாங்கன்னு வரும். இப்ப நம்ம இதை பார்க்க வேண்டும், ஒழுக்கம் இருக்குன்னா முதல்ல பணிவு வேணும். பணிவு இருந்தா ஒழுக்கமே கிடைக்கும்.
இப்ப நம்ம உஸ்தாத் இருக்காங்க, அவங்க என்ன சொன்னாலும் நல்லதா இருந்தா கே நல்லதுதான் சொல்லுவாங்க. நம்ம நல்லதா நினைச்சு பண்ணணும். அதை ஃபர்ஸ்ட் உஸ்தாத் சொல்றாங்கன்னா ஜி உஸ்தான்னு சொல்லிட்டு போயிடணும். எதா இருந்தாலும் ஜி உஸ்தான்னு சொல்லிட்டு போயிரு. எது சொல்றாங்களோ அவங்க ந- அது நல்லதுன்னு நினைச்சுதான் பண்ணணும். இப்ப உஸ்தாத் சொல்றாங்க, அதுக்கு மாற்றமா எதுவும் பண்ணக்கூடாது. உஸ்தாத் சொல்றாங்களா, உஸ்தாத் சொல்லிட்டாங்க, நம்ம பண்ணிடணும். அதுக்கு மாற்றமா உஸ்தாத் சொன்ன டயத்துல இப்போ உஸ்தாத் தொ- தொழு வைக்க சொல்றாங்களா, தொழு வச்சிடணும். அந்த அந்த மாதிரி இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் பணிவோடு இருந்து எல்லா எல்லாத்துடன் பணிவோடு இருந்து ஒழுக்கத்தோடு இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.